இறைவா சிவாய நம, சிவாய நம. பாருங்க, இன்னைக்கு காலையில் வரல, இன்னைக்கு ஈவினிங் வந்தேன், சாயந்தரம் வந்தேன். சரி, அப்படியே கொஞ்ச நேரம் வாக்கிங் போகலாம் மேலே மாடியிலன்னு. பாருங்க, இந்த பறவைகள் எல்லாமே நாலு இடத்துல வச்சுருக்கேன். அவங்க நான் மேலே வந்த உடனே பாருங்க, அது என்னை பார்த்த உடனே வந்துச்சுங்க. அதுங்க கா கான்னு கத்தின்னு வந்து நிற்கிது. நான் சும்மா தான் வந்தேன் மேலே வாக்கிங் போகலாம் கொஞ்ச நேரம், டேங்கில் தண்ணி இருக்கான்னு பார்க்க வந்தேன். Medical miracle, medical miracle, medical miracle. பறவைக்கு இருக்கிற அறிவு கால வலி எவனுமே இருக்காதுப்பா. கால வலி மனுஷனு கூட இருக்காது. மனுஷன் கூட ஏதாவது வாங்கி சாப்பிட்டு அட்டி நம்மளே பட்டையை கிளப்பிட்டு போயிடுவாங்க, குவார்டர் கிட்ட வாங்கி அடிச்சு சாப்பிட்டு. ஆனால் இது பாருங்க, ஆ சாப்பிடு சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க தோழர்களே, தொண்டர்களே. இதுதான் இறைவன் தான், சிவன் தான், சிவனே போற்றி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிரினங்களும். திருவண்ணாமலை சிவனே, அண்ணாமலையானே. நான் மேலே ஒரு நாள் வரலன்னா அந்த பறவைங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னா. அடாடாடாடா, இறைவா இறைவா இறைவா, நல்லா இருக்கணும்டா அந்த பறவைகள்லாம் நல்லா இருக்கணும்டா சிவா. இயற்கை நல்லா இருக்கணும், இருக்கிற மனிதர்களும் பறவைகளும் நல்லா இருக்கணும் சிவா. திருவண்ணாமலை சிவனே, பார் இந்த அதிசயத்தை பார். வரிசையாக பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க, இங்கே ரெண்டு பேர் சாப்பிட்றாங்க. மேலே இருந்து பாருங்க, ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. மொத்தம் ஒரு பத்து இருபது பேர் தேறிட்டாங்க. எப்படிப்பா எப்படின்னே புரியலங்க. நம்ம வர்றது மேலே பாருங்க, மனுஷனுக்கு பக்கத்து வீட்டில் கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பறவை பாருங்க, நான் மேலே வந்தோடனே கண்டுபிடிச்சிச்சுங்க. அடாடாடாடா அடாடாடாடா, மிராக்கல் மிராக்கல்.